The history payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது நாம super muslim சகோதரர் முஸ்தபா அவர்களோட ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் இருக்கோம். இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த வன்முறை கலாச்சாரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், இது சம்பந்தமா அவரோட சில விஷயங்கள் பேசலாம். முதல்ல நிகழ்ச்சிக்கு நாம அவரை வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு.
இப்ப சமீப காலமா சமீப காலமான்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவே இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த முஸ்லிம் நாடுகள் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வந்துட்டு ரொம்பவும் வன்முறையை மட்டுமே பிரயோகப்படுத்துற மாதிரியும், அங்க வந்து குறிப்பா நிலையில்லாத ஆட்சி தான் அங்க நடக்கிற மாதிரியும், அங்க தொடர்ந்து உள்நாட்டு போர்கள் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சிகள் மாதிரியும் அப்படியே மீடியால நம்ம பா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திரைப்படங்கள்ல கூட அந்த மாதிரியான காட்சிகள் தான் வருது. எதனால இந்த நிலைமை முஸ்லிம்களுக்கு?
இது நீங்கள் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுன்ட்டு இல்லை, இந்தியா அல்லது குளோபலாக நீங்கள் எந்த ஒரு இஸ்லாமிய நாடு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஒரு வீடியோ வருது அப்படிங்கும்போது, அல்லது சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பகிரப்படுது, ஈரான் விஷயமா இருக்கட்டும் அல்லது சவுதி அரேபியா விஷயமா இருக்கட்டும், இது மாதிரி பகிரப்படும் போது எல்லா இதுலேயும் வந்து நான் வந்து அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். கீழே போய் அந்த கமெண்ட்ஸ் செக்ஷனில் மக்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படி, அது அது அதுதான் உங்களுடைய கேள்வியுடைய சாராம்சமும் கூட.
ம்.
அதில் அவங்க என்ன மெயினாக மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்லாம் ஒரு அமைதி மார்க்கம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு இஸ்லாமிய நாட்டிலையும் அமைதி இல்லை. இது இது நீங்கள் இதுதான் உங்களுடைய கேள்வியுடைய இது பர்செப்ஷன்.
ஆமா ஆமா
அப்போ அதில் அவங்க வந்து அது பரவாயில்ல அந்த குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இது எப்போ இருந்து தொடங்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பல ஃபேஸில் வந்து அது நடந்திருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அமைதியின்மை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நைன்டிஸில் ஆஃப்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த ஈரானியன் அந்த ரெவல்யூஷனுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் சோ ஆமாம் சோவியத்துடைய வீழ்ச்சி அப்படி எடுக்கலாம்.
ம். குறிப்பா அந்த சோவியத்துடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் சொல்லலாம். ம்.
அப்புறம் குவைத்துடைய அந்த அட்டாக்கு, சதாம் ஹுசேனுடைய, அதுக்கப்புறம் அந்த கல்ஃப் வாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டு இல்லாமல் ஒரு நிலையற்ற தன்மை, எந்த நாடு வேணாலும் எப்போ வேணாலும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த அரபு வசந்தம், இந்த மாதிரியான இந்த இதில் பார்த்தீங்கன்னா அது நிலையற்ற தன்மையாக போயிட்டே இருக்கு. இதுக்கு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுமை இல்லாதது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரானை வந்து முஸ்லிம் நாடுகள், குறிப்பாக அந்த அரசாங்கங்கள் குரானை வந்து புறம் தள்ளியது. இதுதான் அதோடைய மைய என்ன சொல்றது மைய புள்ளியாக இருக்குது.
ம்.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
அதுக்கப்புறம் எதிரி நாடுகள் சதி பண்ணாங்க, இவங்க அவங்களுக்கு எதிராக ப்ராக்சிஸ் பயன்படுத்துனாங்க, அவங்க இவங்களுக்கு எதிராக சில இஷ்யூஸ் உண்டாக்குனாங்க, குர்து பிரச்சனை உருவாகுனது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சும்மா ஒரு ஒப்புக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, ஏன்னா குரான் வந்து ஏற்படுத்திய சமூகம் வந்து இப்படி இல்லை. இது வந்து குரான் வந்து ஆக்சுவலாக ஏற்படுத்திய சமூகம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த வெறுப்புகளை நீக்கி ஒன்றுபடவே சாத்தியம் இல்லாத ஒரு மக்களை ஒன்றுபடுத்தி காமிச்சது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபுகளிடத்துல குரானை கொண்டு வரும்போது அவர்களுடைய நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காவிலையும் சரி மதீனாவிலையும் சரி அவர்களால் எந்த ஒரு விஷயத்திலும் ஒருமித்த கருத்து அவங்களுக்குள்ள இருந்ததே கிடையாது. அதே மாதிரி அங்க எப்பவுமே அமைதி நிலவியதே கிடையாது. குறிப்பா அந்த நான்கு புனித மாதங்கள்ல மட்டும்தான் வந்து அந்த இடத்துல அமைதி வந்து இருக்கும். அதுவும் எதுக்கு? அந்த மூன்று மாதங்கள் ஹஜ்ஜுடைய அந்த காலகட்டம், ஹஜ்ஜுக்கு வர்றது, ஹஜ்ஜு செய்யறது, அதுக்கப்புறம் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி செல்லுதல், இந்த மூன்று மாதங்கள் தான் அரபு தீபகற்பம் முழுவதும் அமைதியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ரஜப், அது வந்து பார்த்தீங்கன்னா உம்ராவுடைய மாதம். அந்த மாதத்துல வந்து அது உம்ராவுக்காக வர்றது போறது, இதுக்காக மட்டும்தான் அரபு தீபகற்பத்துல அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் நிறுத்தம் வந்து ஒரு அமுல்ல இருந்தது. அப்போ இந்த சூழ்நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் டோட்டலா வந்து அதை சேஞ்ச் பண்றாங்க. இது அவங்களால எவ்வளவோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கடக்குது, எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கப்படுது, யாரும் அவங்களால வந்து அவங்கள வந்து அமைதிப்படுத்த முடியல. வழிப்பறி வந்து அவங்களுடைய தொழிலா இருந்துச்சு. அது வந்து அவங்க வந்து லீகல்னே நினைச்சிட்டு இருந்தாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த நாலு மாசம் மட்டும் நம்ம வழிப்பறி பண்ணாம இருந்தோம்னா நல்லவங்க அப்படிங்கிற லெவல்ல தான் அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி மதீனால எடுத்தீங்க அப்படின்னா ஹவுஸு கஜரஜ் இவங்க இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே போர் மூண்டுட்டே இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா புவாஸ் அப்படிங்கிற ஒரு போர் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு சம்பவம். அந்த போர்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல மதீனாவில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்பினரும் அடிச்சுக்கிறாங்க. ம மனித உயிர்கள் ஏகப்பட்ட சேதம் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை கொண்டு வரும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா அமைதி, இந்த இவர்களிடத்துல இருந்த அந்த பகைமை நிரந்தரமாக ஒழிக்கப்பட்டது. அதுல இருந்த விஷயங்கள் அந்த மாதிரி, அதாவது இந்த ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காமனா எல்லாரும் சொல்லிக்கலாம், ஒன்னா இருக்கணும், நம்மெல்லாம் ஒண்ணு, நம்மெல்லாம் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனா சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
அப்போ அந்த ஒற்றுமை, அதுக்கு வந்து நீங்க மற்றவர்களை சமமா பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அடிப்படை இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன் சொல்லி தருது. என்ன சொல்லி தருது? இந்த ஹவுஸ் கஜரஜ் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நாங்க தனி நீங்க தனி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. மக்கால இருக்கக்கூடிய குரேஷிகளும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, நாங்க சுப்பீரியரு, மற்றவர்களெல்லாம் நம்மளை விட தாழ்ந்தவர்கள். அரபுகள் சுப்பீரியரு, மற்றவர்கள் நம்மளை விட தாழ்ந்தவர்கள். அப்போ இந்த எண்ணத்தை வந்து குர்ஆன் வந்து அடியோட தகர்த்துச்சு. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தாங்க, நீங்க எல்லாரும் ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து பிறந்தவர்கள், அதனால நீங்க எல்லாரும் சகோதரர்கள் அப்படிங்கிற இந்த அப்சல்யூட் ட்ரூத், அதாவது வந்து சில உண்மைகள் வந்து சின்ன உண்மைகள் பெரிய உண்மைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு மகத்தான உண்மை. அப்போ இந்த உண்மையை வந்து மக்கள் மத்தியில அவங்க வைக்கிறாங்க. அது வச்ச உடனே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த அறிவு வந்து அவங்களுக்கு அறிவு கண் வந்து அவங்களுக்கு திறக்குது. அப்போ அதை புரிஞ்சுக்கிறாங்க. அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் நான் வந்து படைச்சது எதுக்கு அப்படின்னா ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தானே தவிர அது ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துவதற்காக அல்ல. இப்போ நம்ம வந்து பார்க்குறோம், ஒரு நீக்ரோ ஒருத்தர் இருக்காரு, அவர் கருப்பரா இருக்காரு. ஒரு இந்தியருடைய அந்த தோல், அவர் ப்ரௌனிஷ் இருக்கு, அப்புறம் ஒயிட்டு வெள்ளை இருக்காங்க, வெள்ளையிலே வந்து மஞ்சள் கலர் கொண்டவங்க இருக்கிறாங்க. சைனா, ஜப்பான் இந்த மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க, எல்லோயிஷ் ரேஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த மனிதர்களை வந்து பலவாறாக நான் படைத்தது ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல, அறிவதற்காக அப்படிங்கிற ஒரு ஒரு அடையாளத்துக்காகத்தான் நாங்கள் இதை பயன் நான் வந்து இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு பிறப்பின் அடிப்படையில் எந்த சுப்பீரியாரிட்டியும் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய உள்ளத்துல வந்து அவங்க பதிய வச்ச உடனே அவங்களுக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அப்போ அந்த டைம்ல அவங்க என்ன பண்ணாங்க, உடனே அவர்கள் எந்த அளவுக்கு இதாயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் சொல்லுது, அவர்கள் சகோதரர்களாகவே மாறிவிட்டார்கள். நீங்க அதுக்கப்புறம் பாருங்க வரலாற்றுல, அதுக்கப்புறம் நடந்த அந்த பிரச்சனைகள்ல கூட பனு உமையாக்கள், பனு ஹாஷிம்கள், இந்த மாதிரியான இஷ்யூஸ், பனு அப்பாசியாக்கள் இப்படிதான் இருந்ததே தவிர இந்த ஹவுஸ் கஜரஜ் இவங்க மத்தியில ரசூல்லா யார் மத்தியில பிணைப்பை ஏற்படுத்தினாங்களோ அவங்க மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பிளவு வந்து ஏற்படவே இல்லை. அப்போ இது இது ஒரு முக்கியமான ஒரு உ- உபதேசம். இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் வந்து மறந்ததின் காரணமாக அதனால ஏற்பட்ட விளைவு தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இது வரலாற்றுல இதுக்கு முன்னாடியும் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் நடந்திருக்கு. நீங்க அது பைபிள்ல பார்க்கும்போது கூட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை யூதர்களுக்காக உருவாக்குனாங்க, பனி இஸ்ராயல்களுக்காக. அப்போ பனி இஸ்ராயல்கள் அப்போ ஒன்றுபட்டு இருந்த நிலையில அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், அவங்க போய் சபா நாட்டை வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. சொல்லப்போனால் உலகின் சூப்பர் பவரா அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுலைமான் நபியுடைய இரண்டு மகன்கள் தங்களுக்குள்ள பிரிவினை ஏற் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு நாடு வந்து யூதான்னு பிரியுது, இன்னொரு நாடு வந்து இஸ்ரேல் அப்படின்னு பிரியுது. ஸோ அந்த பிரிவின் காரணமாக அவங்க மறுபடியும் வீழ்ச்சியை வந்து அவங்க சந்திச்சு அதுக்கப்புறம் வந்து இன்னி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீழ்ச்சி வந்து தொடர்ச்சியாகவே போயிட்டுருக்கு. ஸோ இது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சமூகமாகவும் இருக்கட்டும், அவங்களுடைய அந்த அடிப்படை கோட்பாடுகள், அடிப்படை அந்த தத்துவங்கள், அதை விட்டு அவங்க தவறும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை சந்திச்சாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இங்கே முஸ்லீம்கள் எங்கே தவறு இழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரானுடைய அந்த கருத்துக்களை தங்களுடைய வாழ்வியலில் நடைமுறைப்படுத்தாம போயிட்டாங்க. ஸோ அதன் காரணமாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த சுயலாபத்தை மட்டுமே கருத்துல வச்சு, இப்போ இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்னு இருக்கக்கூடிய இந்த நாடுகள் கூட இது வந்து குரான் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணதில்லை. குரான் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அனைவரும் உலகமே ஒரு சகோதரம் தான், சகோதரத்துவம் தான், உலக மக்கள் அனைவரும் சமம். இது வந்து நம்முடைய கலாச்சாரத்திலும் தமிழ் கலாச்சாரத்திலும் பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த அடிப்படை கொள் கொள்கைகள் கொண்ட ஒரு சித்தாந்தம் தான் இங்கேயும் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டதுனால இப்போ என்ன ஆச்சு, இது பிரித்தாளும் சூழ்ச்சின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா இந்த ஆங்கிலேயர்கள் அவங்க ஒவ்வொரு பகுதியையும் அவங்க ஜெயிக்கும் போது என்ன நிலை தொடர்ந்துச்சோ, அவங்க அங்க விட்டுட்டு போகும்போது அந்த நிலையில வந்து அவங்க விடலை. ஓட்டோமன் எம்பையர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்குள்ள அவங்க ஜெயிக்கிறாங்க. அதே அவர்கள் விடுதலை அளிக்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இஸ்லாமிய பகுதிகளையும் சரி, இஸ்லாம் அல்லாத பகுதிகளையும் சரி, அவங்க துண்டு துண்டா போட்டுட்டு அவங்க வந்து நாடுகள் அப்படிங்கிற அந்த ஒரு புது கான்செப்ட் வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. அவங்க தான் வேர்ல்டு மேப் டிசைன் பண்றாங்க. இல்லைன்னா ஒரு காலத்துல இந்தியாவுடைய மேப் இது கிடையாது. ஸோ இந்தியா வந்து இப்போ ஆப்கானிஸ்தானு, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய பகுதியாக தான் வந்து ஒரு காலத்துல வாழ்ந்திருக்காங்க. சிந்து நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அது மாதிரி இந்த பிரிவினைகள் என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவினைகள் அந்த அந்த நாடுகள் இந்த மாதிரியான பவுண்டரிகள் போட்டு முஸ்லிம்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் அந்த ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்பட்டு இந்த பிரிவுகள் வந்து உருவாக்கப்பட்டதின் காரணமாக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்கவுங்க அவங்களுடைய அந்த லாபங்கள், அவங்க அவங்களுடைய அலையன்ஸ் எப்படி இருக்கு, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லாபங்களை அடிப்படையாக கொண்டு குரானுடைய அந்த போதனைகளை வந்து பின்பக்கம் தூக்கி போட்டுட்டு செயல்படுறதுனால ஏற்பட்ட இந்த விளைவு தான் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அலங்கோலமான இந்த நிலவரம். இப்போ உதாரணத்துக்கு சதாம் ஹுசேன் எடுத்தீங்கன்னா கூட அவர் கூட என்ன பண்றாரு, அவர் ஒன்றும் இஸ்லாத்துக்காக படையெடுத்துட்டு போல குவைத் மேல. ஏன்னா அவரும் அந்த குவைத்தும் வந்து இஸ்லாமிய நாடு தான். இன்னைக்கு வந்து சவுதியும் யமனும் வந்து அடிச்சுக்குது. அவங்க சவுதியும் வந்து இஸ்லாமிய நாடு தான், யமனும் இஸ்லாமிய நாடு தான். ஸோ இவங்க மத்தியில் இருக்கக்கூடிய கசப்புகளுக்கு காரணம் வந்து இஸ்லாம் கிடையாது. ஆனால் தவறா பாருங்க, இஸ்லாமிய நாடுகள்ல தான் வந்து அமைதி இல்லை அப்படின்னு. இது அப்படி கிடையாது. யாரெல்லாம் வந்து லாபத்தை க கருத்தில் கொண்டு இருக்காங்களோ அவங்க மத்தியில வந்து ஒற்றுமை இருக்காது. இந்த இது பார்த்தீங்கன்னா நீங்க அமெரிக்காவுக்கு கூட, நீங்க அமெரிக்காவும் வியட்நாமும் அடிச்சுக்கிட்டு ஒரு கட்டல ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா ஜெர்மனியும் இங்கிலாந்தும் அடிச்சுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆஹ் இஸ்லாத்துக்காகவா அடிச்சுக்கிட்டாங்க? எல்லாம் லாபத்துக்காக தான்.
ம்.
அப்போ இங்க வந்து வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சரியான குற்றச்சாட்டு கிடையாது. இது நீங்க வரலாற்றுல முதலாம் உலகப் போர் வந்து இஸ்லாத்துக்காக நடந்தது கிடையாது, ரெண்டாம் உலகப் போர் இஸ்லாத்துக்காக நடந்தது கிடையாது. இப்போ நடந்துட்டு இருக்கிற வர்த்தக போரா இருக்கட்டும், இதுவும் வந்து இந்த தேர்ட் ஜென்ரேஷன், இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வார்ஃபேரு, இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாபங்களுக்காகத்தான் இது வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்குது. என்னைக்கு இந்த லாபங்களை தூக்கி போட்டுட்டு ஆஹ் ஒரு மனிதாபிமானம் அல்லது ஒரு பேசிக், அதாவது பேக் டு the அந்த பேசிக்ஸ் அப்படிங்கிற அந்த அடிப்படையில குரானை நோக்கி இன்னைக்கு என்னைக்கு இந்த இஸ்லாமிய சமூகம் திரும்புதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து முடிக்கப்படும்.
ம். சரி, ஆனா குரான்ங்கிறது அதோடைய மொழி வந்து அரபு மொழி தான். அரபுகள் இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தினம் தினம் அந்த குரானை ஓதிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஓதுற அந்த குரானை மத்த முஸ்லிம்களோடவும் அவங்களால நல்- நல்லா புரிஞ்சுக்க முடியும். தினமும் ஓதக்கூடிய குரான் ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு வேளை தொழக்கூடிய அந்த அரபுகள் ஏன் அந்த இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தணுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த மனசு வரல? ஒருவேளை குரான் புரியலையா அவங்களுக்கு?
அதாவது ஒரு பழமொழி வந்து தமிழ்ல சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படிம்பாங்க. அப்போ ஒரு ஒரு நிர்வாகம் எதை நோக்கி, நிர்வாகம் எது விரும்புதோ அதுதான் வந்து நாட் அந்த ஊர் அந்த அந்த மக் அந்த அந்த என்ன சொல்றது, அந்த நாட்டில் அந்த ஊர்ல அது வந்து நிர்வாகம் என்ன விரும்புதோ அதுதான் நடைமுறைக்கு வரும். மக்கள் எல்லாரும் விரும்பினாலும் என்ன விரும்பினாலும் மாற்றம் வந்து கொண்டு வர முடியாது. அதுக்கு முக்கியமா இருக்கக்கூடிய காரணமும் நீங்க பாருங்க. உதாரணத்துக்கு இந்த அமெரிக்கா வந்து உலகத்துக்கு வந்து ஜனநாயகத்தை நாங்கள் தான் லான்ச் பண்ணோம், எங்களுடைய வாழ்க்கையே வந்து நாங்கள் வந்து ஜனநாயகத்தை வந்து பரப்புவதற்காக அர்ப்பணிச்சுக்கிட்டோம். இப்போ சமீபத்தில் ட்ரம்ப் வந்து வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தினதுல ஒரு விஷயம் வந்து கூட ரொம்ப சர்ச்சை அடிபட்டது. என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய அந்த தேர்தல் அந்த வாக்கு சதவிகிதம் வந்து அதிகப்படுத்துவதற்காக நாங்கள் கொடுத்துட்டு இருந்த ஃபண்டிங்கை நாங்கள் நிறுத்தணும்னாங்க. அவங்க கொடுத்தாங்களா இல்லையாங்கிறது அது தனி விஷயம். அது வந்து இந்தியா வந்து இந்தியா சார்பில் அது மறுப்பு தரப்படுது. இப்போ ஆனால் ஒன் ஒட்டுமொத்தமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் நாங்கள் சர்வாதிகாரத்தையும் மன்னராட்சி முறையையும் ஒழித்து கட்டிவிட்டு ஜனநாயகத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கா வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ நீங்க நான் இந்த அரே இதே வந்து இந்த அரபு நாடுகள், அதுவும் குறிப்பாக இந்த மக்கா மதீனாவை மையமாக கொண்ட, நீங்க ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து நபிசுல்லாஸ்லம் வந்து அவங்க ஒரு ஹதீஸ சொல்றாங்க, உடம்பில ஒரு சதை துண்டு இருக்கு, அது வந்து சீர்பெற்று இருக்க இருந்துச்சு அப்படின்னா அது மொத்த உடம்பும் சீர்பெற்று இருக்கும். அந்த சதை துண்டு சீர்கெட்டு போச்சு அப்படின்னா மொத்த உடம்பும் சீர்கெட்டு போயிடும் அப்படின்னு, அதுதான் இதயம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நீங்க என்னதான் இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகள் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஹார்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரமைன்கள் இருக்கக்கூடிய அரபு ஹிஜாஸ் பகுதி தான், சவுதி அரேபியா. அப்போ அது சீர்பெற்று இருந்தா மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமிய நாடுகள் வந்து சீர்பெற்று இருக்கும். ஏன்னா முஸ்லிம்களை வந்து ஒன்றுபடுத்தக்கூடிய மையமாக, அபயம் அளிக்கக்கூடிய மையமாகத்தான் அல்லாஹ் இன்னைக்கும் காபாவை வந்து வச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் ஒரு ஜனநாயகம் அடிப்படையிலான, அதாவது மக்கள் தேர்வு செய்யக்கூடிய விதத்துல ஒரு நிர்வாகம் அமைந்து விடக்கூடாது அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா நீங்க சொன்னதுதான். ஏன்னா அவங்க வந்து சுயமா குரானை வந்து படிக்கக்கூடியவங்க. அங்க மூளை செலவை பண்ணியோ அங்க பணம் கொடுத்தோ நீங்க வந்து ஓட்டுக்களை வந்து விலைக்கு வாங்கிட முடியாது. ஏன்னா ஒரு ஹரமன் கண்ணு முன்னாடி பார்க்கறான், அவனுக்கு அவனுடைய வரலாறு தெரியும், அவனுடைய வரலாறு தான் குரானும் பேசுது. லீலாஃபி குரேஷின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த தொழுகை ஓதும் போது கூட குரேஷ்களை பார்த்து குரான் பேசுது. அப்போ அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீங்க இருபத்தி நாலுல இருந்து நூறு வருடம் ஆயிடுச்சு. எந்த காலகட்டத்திலையுமே அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த மன்னராட்சியை வந்து அப்புறப்படுத்திட்டு அந்த மக்களை வந்து சுயமா ஒரு ஆட்சியாளர் தேர்வு செய்யக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்து அவங்க கிட்ட கொடுத்ததே கிடையாது. அப்போ ஆப்ஷனே இல்லாத போது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப் ஒரு ஒரு மன்னராட்சியை வந்து எதிர்க்க, அது வந்து நீங்க வந்து விரும்பினாலாம் நீங்க ஒன்றும் பண்ணிட முடியாது. ஒரு சர்வாதிகார ஆட்சியும் வந்து பொதுமக்கள் சாதாரண மக்கள் நினைச்சாலும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஸோ அதன் காரணமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா அரபுகள் அந்த மக்கள் நினைச்சா கூட எந்த ஒரு நன்மையான விஷயங்கள் வந்து உங்களால சாதிக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் யாரும் நீட்டை வந்து விரும்புறதில்லை. ஆனா நீட்டு இருக்கா இல்லையா?
இப்போ தமிழக அரசாங்கத்துடைய கைகள் கூட என்ன சொல்லப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. ஏன் அதிகாரம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு. அப்போ இது ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் அப்பட்டமாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அந்த மக்களுடைய விருப்பம் தான் அந்த ஊர்களில் நடைபெறும். அதுதான் வந்து அது வந்து என்ன சொல்றது, அந்த கருத்து தான் மேலோங்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான புரிதல் கிடையாது. யாருடைய கையில, அதாவது ஜிஸ்கி லாட்டி உஸ்கி பைன்ஸ் அப்படிம்பாங்க, யாருடையது கம்போ அவனுடையது தான் மாடு, அந்த எருமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிரைவிங் சீட்டில் யார் உட்காந்துட்டு இருக்காங்களோ அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அங்கே அந்த பாதையில தான் வண்டி போகும். பின்னாடி இருக்க பேசஞ்சர் வந்து மெஜாரிட்டியாக இருந்தாலும் அவங்க கையில் ஸ்டேரிங் கிடையாது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரபு மக்கள் கையில் அந்த முடிவெடுக்கக்கூடிய, ஆட்சியாளரை தேர்வு செய்யக்கூடிய அந்த உரிமை இல்லாததன் காரணமாக ஒரு மாற்றத்தையும் அவங்க விரும்பினாலும் கொண்டு வர முடியாது.